தாம்பரம் மாநகராட்சி தெற்கு பகுதி தேமுதிக சார்பில் காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரம் பகுதியில் தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி தேமுதிக சார்பில் பகுதி செயலாளர் கேட் எம் தர்மா தலைமையில் கிழக்கு பகுதி கழக செயலாளர் காந்தி எஸ் சேகர் அவர்களின் முன்னிலையில் காமராஜர் அவர்களின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. கிழக்கு தாம்பரம் பாரத மாதா தெருவில் உள்ள காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக செயலாளரும் தாம்பரம் தொகுதி பொறுப்பாளருமான மா செழியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மேற்கு பகுதி கழக செயலாளர் மார்க்கெட் ஞானபால், மேற்கு பகுதி பொருளாளர் ஜார்ஜ், மத்திய பகுதி கழக செயலாளர் ஆனந்த், மாவட்ட வழக்கறிஞர் துணை செயலாளர் சுஜாதா நந்தினி, தெற்கு பகுதி துணை செயலாளர் ஏழுமலை, கிழக்கு பகுதி துணை செயலாளர் குமார், தெற்கு பகுதி பிரதிநிதி பாலமுருகன், கிழக்கு பகுதி இளைஞரணி செயலாளர் சங்கர், தெற்கு பகுதி 63வது வட்ட செயலாளர் குமார், கிழக்கு பகுதி 65வது வட்ட செயலாளர் நாகராஜ், மேற்கு பகுதி 60வது வட்ட செயலாளர் ராகவன், மத்திய பகுதி இளைஞரணி துணை செயலாளர் ரமேஷ், மேற்கு பகுதி மகளிர் அணி துணை செயலாளர் பத்மா ஆகியோர் மரியாதை செலுத்தினர். அதேபோல் நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு தாம்பரம் தொகுதி தலைவர் மார்க்கெட் ஞானபால் தலைமையில் காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு காந்தி சேகர், சாமுவேல், டைசன், ராஜ் கணேசன், சஞ்சய் கணேசன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.